ஆ நண்பர்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இப்போ நான் பொங்கலுக்காக ஊருக்கு போயிட்டு இருக்கேன் நண்பர்களே. அந்த நேரத்தில் மகிழ்ச்சியான செய்தி, நம்ம சேனலில் ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம், வாக்குகளின் அடிப்படையில் அர்ச்சனா தான் முன்னாடி இருக்காங்க, அவங்க தான் வெற்றி பெற போகிறாங்கன்னு. இப்போ விகடன்லேயே வந்துடுச்சுங்க. இதுக்கு வந்து பிரதீப் ஆண்டனி என்ன சொல்லியிருக்காருன்னா, விகடன்ல விகடனில் எல்லாம் வந்துடுச்சுன்னா உண்மையாக தான் இருக்கும் நம்புகிறேன், கங்க்ராச்சுலேஷன் அர்ச்சனா, நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கேப்ஷனை போட்டிருக்காங்க. அதாவது என்னென்னா, இது அந்த இது வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தருணம். இந்த வெற்றி வந்து அர்ச்சனாவுக்கு கண்டிப்பாக ஒரு உற்சாகத்தை தருங்கிறதுல நமக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆஹ் இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் நான் மீண்டும் சொல்கிற மாதிரி red card play the major role. அந்த ரெட் கார்டு, அதாவது மக்கள் வந்து மூணு பேரை டிசைன் பண்ணாங்க அந்த ரெட் கார்டுக்கு பிறகு. அர்ச்சனா, விசித்ரா, தினேஷ், இவங்க மூணு பேரில் ஒருத்தவங்க தான் ஜெயிக்கணும்னு பெருவாரியான மக்கள் நினைச்சாங்க. அந்த மூவரில் ஒருவர் வெற்றி பெற்றிருப்பது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா தான் இருக்கும். இந்த சீசனை பற்றி ஒரு அற்புதமான நிகழ்வு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் பேசுகிறேன். இந்த வெற்றி.